Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிகளோட என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Play Tamil மூலமாக ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற Play Tamil சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில என் தாய் பிரத்யேகர விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கும். அதாவதுங்க, மனித வாழ்க்கையில இழந்த பின்பு கலங்குவதாலோ பிரச்சனை வந்த பிறகு புலம்புவதாலோ எந்த பலனும் யாருக்கும் விளையுமான விளையாதுங்க. காரணம், அவனவன் ஆயிரம் பிரச்சனைகளோடு அவனவன் ஆயிரம் கவலைகளோடு அல்லாடுகின்ற நேரம், பரிதவிக்கின்ற நேரம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம பிரச்சனையை யாராவது கேட்பாங்களான்னு இல்லைங்க. அவங்க இவங்களுக்கெல்லாம் நம்முடைய பிரச்சனையை சொன்னீங்கன்னா சிலருக்கு அலட்சியம், சிலரெல்லாம் அதை உதாசீனப்படுத்தி விடுவார்கள். அக்கறையோடு கேட்பவர்கள் யார்? அந்த நிலையில் இந்த மனித மனம் இறைவனை நோக்கி நகர்கின்றது. இறைவனை சார்ந்த ஜோதிடம், அதிலும் இந்த சோழி பிரசனம் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு என்றே சொல்வேன். என்னுடைய அனுபவத்துல இந்த 2025 3 பயிற்சிகளை நாம் சந்திக்க போகின்றோம். ஒன்னு குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி, அடுத்ததாக சனி பயிற்சி. மற்ற பயிற்சிகள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருந்தாலும் கூட இந்த சனி பகவானுடைய பயிற்சியை பார்த்தா அச்சம் கலந்த பயம் கலந்த ஒரு உணர்வோடு தான் பார்க்க வேண்டும். என்னுடைய அனுபவத்தில் அப்படி எல்லாம் வேண்டாங்க. காரணம், தவறான மனசு, தவறான உடல், தவறான தொடர்பு இருந்தால் மட்டுமே சனி பகவானுடைய வலையில் நாம் விழுவதற்கான சூழல் இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனி பகவானுடைய பயிற்சி நடைகின்றது. எங்க? கும்பத்திலிருந்து மீனத்துக்கு நகர்கின்றார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனி பகவான் பயிற்சி ஆகின்றார். ஒரு நிகழ்வு நடக்க போகிறது அப்படின்னா கவனமா இருக்கு. இப்ப உதாரணம் சொல்றேன், புயல் வரப்போகின்றது, அது எந்த விதமாக இருக்கும், எந்த வித தாக்கத்தை தரும் என்று அந்த கூண்டு ஏத்து, புயல் கூண்டு ஏத்துவாங்க, மணிக்கூண்டு மாதிரி புயல் கூண்டு ஏத்துவாங்க. 1ஆம் நம்பரு, 2ஆம் நம்பரு, 3ஆம் நம்பருன்னு ஏத்திக்கிட்டே போவாங்க. அந்த எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க என்னன்னு பாத்தீங்கன்னா புயலினுடைய தாக்கம், வேகம், வீரியம், பாதிப்பு அதிகமாக இருக்குமோ. கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, பாதுகாப்பா இருங்க. அரசு சொல்லுது இல்ல, அத மாதிரிதான் ஜோதிடர்கள் எல்லாம். அந்த வகையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா விருச்சிகம், விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக 4 அனுஷம் கேட்டை. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக அலற வைத்து விட்டார், கண்களில் கண்ணீரை தந்து விட்டார், நிறைய ஏமாற்றங்களை தந்து விட்டார், நல்லது கெட்டதை புரிபடாத ஒரு சூழ்நிலையை தந்து விட்டார். அந்த விருச்சிகத்தில் கூட ஆண் பெண் இருபாலரும் சமமான வேதனையை சந்தித்து விட்டார்கள். பிரிதல் என்றால் என்ன என்பதையெல்லாம் சொல்லி தந்து விட்டார். அப்ப யாரு நமக்கு இருக்க, யாருமே இல்லையா, அநாத போன்ற ஒரு நிலையை உருவாக்கி விட்டார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் 2025 பார்த்தீங்கன்னா இப்ப பஞ்சம சனியாக வருகின்றார்.
இப்போ மிக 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 நீங்க கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா மற்ற கிரகங்களுடைய இருப்பு. ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க நானு. விருச்சிகராசி சகோதர சகோதரிகளே, ஐந்தாம் இடம்னு பாத்தீங்கன்னா அது பஞ்சமஸ்தானத்திற்கு வருகின்றார் சனி பகவான். சர்வ புண்ணிய ஸ்தானம் தான் இது. நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்க. செய்த புண்ணிய பலனை நீங்க மட்டும் இல்லைங்க, 7 தலைமுறையில உங்க வம்சத்துல செய்த புண்ணிய பலனை உங்களை காப்பாற்றும். அந்த புண்ணிய பலனை அனுபவிக்க போகிற ஒரு அற்புதமான ஒரு காலம். சனி உங்களின் 2 7ஆம் வீட்டை பார்க்கின்றார். 2024 பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டா 3 7 10, 3 மேஷத்தை பார்த்தார், 7 சிம்மத்தை பார்த்தார், 10 விருச்சிகத்தை பார்த்தார். பாருங்களேன், சனி பகவானு இந்த 2025 தன்னுடைய 3 7 10 3 ரிஷபத்தையும் 7 கன்னியையும் 10 தனுசுவையும் பார்க்கின்றார். சனி பகவானுடைய பார்வை சற்று திரும்பி அற்புதமான ஒரு காலம்தான். ஆனா கவனமா இருக்கணுங்கிறத இப்ப நான் சொல்ல போறேன். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில சனி பகவானுடைய பாதிப்பு நம்மை நெருங்காது, சனி பகவானுடைய கெடுபலன் நம்மை நெருங்காது. அந்த வகையில பார்க்கும்போது ராசிநாதன், விருச்சிக ராசியினுடைய ராசிநாதன் யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். வக்ர நிவர்த்தியானா மட்டும் போறாதீங்க, பலம் பெறணும் இல்லையா? முழுமையான பலத்தை பெறுவதனால தொட்ட காரியத்துல வெற்றி, நினைத்த காரியங்கள் நிம்மதி அடையும். நிம்மதியை குலைத்த நிகழ்வுலத்திலுமே நீங்க அந்த நிகழ்வு மாறுங்க. நிம்மதி இல்லை, குடும்பத்துல நிம்மதி இல்லை, வாழ்க்கையில நிம்மதி இல்லை, தொழில நிம்மதி இல்லை, எங்கு சென்றாலும் நிம்மதியை தொலைத்து விட்டோமோ என்று கண்கலங்கி உங்க வாழ்க்கையில ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பம் அமைய போகின்றது. 27 நாட்கள் காத்திருக்கணும். அது மட்டும் கிடையாதுங்க, மருத்துவ செலவு விரய செலவாக மனதை மட்டுமல்ல உடலை உருக்கியதுங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மன நிம்மதியை கிடைப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் அந்த 27 நாட்கள்ல நீங்க கிடைக்க போகின்றது. குறிப்பா சொல்ல போனோம்னா 6க்கு அதிபதி செவ்வாய் 8இல் சஞ்சரிப்பதனால நல்ல மாற்றங்கள் தொழில வாழ்க்கைகள் உங்களை தேடி வருகின்ற சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தரப்போகின்றார். அதே நேரத்தில் செவ்வாய் 8இல் சஞ்சரிப்பதனால நல்ல மாற்றங்களை அவரே தேடி தருவார். குறிப்பா சொல்ல போனோம்னா கும்பராசியில சூரியன் சனி, தொழில் ஸ்தானாதிபதியான சூரியன் லாபாதிபதியான புதனோடும் சுகஸ்தானாதிபதி சனியோடும் மிக சிறப்பாக இருக்கின்ற ஒரு தருணம். இந்த 3 பேருமே சூரியனும் சனியும் புதனும் அற்புதமான இடத்தில் இருக்கின்ற ஒரு அருமையான காலம் இந்த 27 நாட்கள். குறிப்பா சொல்ல போனா உத்தியோகத்துல உயர்வு எதிர்பார்த்தபடி உத்தியோகத்துல தொழில்ல ஒரு புதிய தொழில் செய்யணும் முயற்சி பண்றீங்க, சிலர் வெளிநாடு செல்வதற்கான கனவுகள் மெய்ப்படும். தொழிலை நடத்த தடுமாறி பொருளாதார நெருக்கடினால அதெல்லாம் படிப்படியாக குறையும். அதே நேரத்தில் செவ்வாய் மாசி மாசம் 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். ராசிநாதர் செவ்வாய் பலம் பெறுவதனால தடைகள் விலகும், தைரியமும் தன்னம்பிக்கையும் வரும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் இருந்து விடுதலை பெறுவதோடு ஒரு புதிய உத்வேகம், ஒரு தன்னம்பிக்கை, கலங்கிய மனதிற்கு ஒரு கலங்கரை விளக்கம் போல ஒரு உதவி தருவார் செவ்வாய். ராசிக்கு தன பஞ்சமாதிபதியானவர் பாத்தீங்கன்னா குரு பகவான் பிரகஸ்பதி. சப்தம விரயாதிபதியானவர் களத்திரகாரகன் சுக்கிரன். சப்தம அதிபதி உச்சம் பெற்று யோகம் பெறுவதனால புதிய திருப்பங்களை சந்திக்கின்ற நேரம். குறிப்பா பாத்தீங்கன்னா இதுதான் முக்கியம். மாசி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மீனராசிக்கு செல்கிற புதன் நீச்சம் பெறுகின்றார். குறிப்பா பாத்தீங்கன்னா ராசிக்கு அஷ்டமா லாபாதிபதி போது புதன் நீச்சம் பெறுவது நல்லது. என்னுடைய அனுபவத்துல நல்லது நடக்க போகுதுங்க, கவலைப்படாதீங்க, கண்ணீர் சிந்தாதீங்க. அதே நேரத்துல கவனமா இருங்க. உடல் ரீதியா மன ரீதியா தவறான பாதையை நோக்கி சில தொடர்புகள் ராகுவினால் ஏற்பட போகின்றது. ஏன்னா இந்த காலகட்டத்துல ராகுனுடைய பயிற்சி மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகு வரப்போறார். கவனமா இருங்க. அதீத ஆசையின் காரணமாக நல்ல வீடு அமையும், அதோட நம்ம நிறுத்த மாட்டோம். கடனை உடனே வாங்கி அதிகமான முறையில் கட்டுவோம். நல்ல திருமண யோகம் அமையும், கடனை உடனே வாங்கி ஆடம்பரமாக செய்வோம். இப்படி அதீத ஆசையின் காரணமாக அதீத ஆசையை தூண்டி சில தவறான முடிவுகளை எடுக்கின்ற சூழ்நிலையை தடுமாற்றத்தை ராகு தந்தாலும் கூட பயப்படாதீங்க. செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார், புதன் நீசம் பெற்றார். இன்னும் கொஞ்ச நாள்ல களத்திரகாரர் சுக்கிரனும் வக்ரமாக போகின்றார். அருமையான சந்தர்ப்பம். அந்தரங்க விஷயங்களை மனதில் உள்ள ரகசியத்துல நல்லா பூட்டி வச்சுக்கோங்க. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். நான் இருக்க நீ கவலைப்படாத, நான் ஜாமீன் போடுறேன் என்றெல்லாம் அறிமுகம் இல்லாத மனிதரோடு அந்யோன்யமா இருப்பது கூடாது. அதே நேரம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது படிப்படியாக குறைந்து இருவருக்குள்ளும் ஒரு அந்யோன்யம் ஏற்படுகின்ற ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த காலகட்டம். அதே நேரத்துல மூன்று பலம் என்று சொல்வேன் ஜோதிடர் சோழி பிரசனத்துல. தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். தேக பலமும் மனோபலமும் குறைகின்ற ஒரு காலகட்டம். அதுதான் சனி பகவான் தரப்போகிறார். எப்படி தராரு? அர்த்தாசிரம சனியிலிருந்து பஞ்சம சனியா தரப்போகிறார். பூர்வ புண்ணியம் இருந்தால் மட்டுமே நம்மை காப்பாற்ற முடியும். கவனமா இருங்க. தர்மம் செய்யுங்கள், தானம் செய்யுங்கள், பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலேயே அவருக்கு அபிஷேகம் பண்ணு. அற்புதம். என்னை பொறுத்த வரைக்குங்க இந்த விருச்சிகராசி அர்த்தாசிரம சனியுடைய பாதிப்பிலிருந்து முழுமையான நன்மையை பெறுவதற்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி, பசித்த வயிறுக்கு ஒரு கவல சாதம், அனாதையான் என்ற வனத்திரன் என்ற மனிதனுக்கு ஒரு ஆறுதலான குரல் கிடைப்பது போல ஒரு அருமையான சந்தர்ப்பம். கவலையே பட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். வெற்றியை நோக்கி நல்ல சந்தர்ப்பத்தை அமைப்பதற்கு மற்ற கிரகங்கள் துணை இருப்பதனால கவனமாக இருந்து விட்டாலே போதும்.